வணக்கம், SA IAS அகாடமிக்கா வெங்கடேஷ்குமார். 23%, 30னுடைய 23% என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரியான கேள்விகளை tnpsc தேர்வுகளில், RRB, SSC மற்றும் பல தேர்வுகளில் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மல்டிப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ பர்சன்டேஜ் கேட்டிருந்தாங்கன்னா அதை நம்ம ஆப்போசிட்டில் கூட கொண்டு போய்க்கலாம். அப்படின்னா 23 இன்ட்டு 30% அப்படின்னு கொண்டு போய்க்கலாம். 30%னா 30க்கு கீழே 100 இருக்கிறதாக அர்த்தம். ஸோ ஒரு சைபருக்கு ஒரு சைபர் கேன்சல் பண்ணியாச்சு, 3/10 அப்படின்னு இருக்குது. சரிங்களா? 23 இன்ட்டு 3 அப்படிங்கிறப்போ 69/10 அப்படின்னு வரும். அப்படின்னா ஆன்சர் 6.9. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் போதும். எது எளிமையான எண்ணோ அதற்கு கீழே 100 போட்டு ஈஸியாக கொண்டு போய்க்கலாம். பர்சன்டேஜ் ரெண்டு சைடும் மாற்றிக்கலாம். ஸோ இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கான ஒரு சம். ஓகே, 60ஓட 49% என்ன? 60ஓட 49% புரிச்சுங்களா? 60 என்ற எண்ணின் 49% என்ன? இந்த ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.